திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஜீவகாருண்ய ஒழுக்கம் முதல் பிரிவு பாகம் ஒன்று. ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. உலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலமுள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். அந்த ஆன்ம லாபம் எதுவென்று அறிய வேண்டில், எல்லா அண்டங்களையும் எல்லா புவனங்களையும் எல்லா பொருட்களையும் எல்லா ஜீவர்களையும் எல்லா ஒழுக்கங்களையும் எல்லா பயன்களையும் தமது பூரண இயற்கை விளக்கமாகிய அருட்சக்தியால் தோன்றி விளங்க விளங்கச் செய்விக்கின்ற இயற்கை உண்மை வடிவினராகிய கடவுளின் பூரண இயற்கை இன்பத்தை பெற்று எக்காலத்தும் எவ்விதத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வே இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபம் என்று உண்மையாக அறிய வேண்டும். இதன் மூலம் நமக்கு ஐயா தெரிவிப்பது என்னவென்றால், இந்த உலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்ட நம்மவர்கள், அதாவது நாம் வந்து இந்த மனித தேகத்தை எடுத்திருக்கோம். இந்த மனித தேகம் நமக்கு வந்து அவ்வளோ எளிதாக கிடைத்தது கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து தெரியாமல் இருக்குது. இப்போ இந்த மனித தேகத்துக்கு முன்னாடி வந்து எத்தனை பிறவிகளோ நாம் வந்து கடந்து தான் வந்திருக்கோம். அதை வந்து மாணிக்கவாசகர் வந்து அருமையாக சொல்லியிருப்பாங்க. அதாவது புல்லாகி பூண்டாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகின்னு இப்படி பலவிதமான பிறப்புகளை எடுத்து அதனுடைய கடைசி பிறப்பாகிய ஆறு அறிவு படைத்த மனித பிறப்பை நம்ம வந்து எடுத்திருக்கோம். இந்த மனித பிறப்பே வந்து பார்த்திங்கன்னா இத்தனை துன்பம் துயரங்கள்லாம் தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம். இதுலேயும் வந்து வந்து குறைகள்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கு கண்ணு தெரியாமல் காது கேட்காம இப்படி பல விதமான குறைகள்லாம் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி நமக்கு வந்து ஒரு முழு ஆற்றல் படைத்த இந்த மனித தேகத்தை வந்து வீண் காலத்தில் கழிச்சிடக்கூடாது. அந்த பொழுதுபோக்கு விஷயங்களிலோ மற்றதான் பொன்போகம் பொருள் போகம் மற்ற எந்த ஒரு போக விஷயத்திலும் ஈடுபட்டு நம்ம உடலை வந்து வீணடித்து விடக்கூடாது. அதை வந்து நாம் நல்வழிப்படுத்தி இந்த ஆன்ம லாபம்னு சொல்லக்கூடிய இயற்கை உண்மையாகிற கடவுளுடைய முழு ஆற்றலையும் நம்ம பெறுறது மட்டுமே நம்ம இலக்காக வைக்கணும். மற்ற பட்டய படிப்பு பொருள் சேர்த்தது இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம வாழ்வதற்கு இருந்தாலும் நமது முழு கவனமும் குறிக்கோளும் எதில் இருக்கணும்னா நம்ம கடவுளுடைய அந்த முழு சுதந்திரம் முழு இன்பம் அந்த பெரிய வாழ்வு வாழ்வதற்கான மொத்த ஆற்றலையும் நாம் வந்து இப்போ இந்த மண் தேகத்தில் இருக்கிற நாம் வந்து அவரை போல் நித்திய தேகமாக மாற்றிக்கிறதுக்காக அவரை போல் சர்வ சுதந்திரமாக வாழணும், அவரை போலவே இன்பமயமாக இருக்கணும். இதை அவரிடம் வந்து பெறுறதுக்கான பயிற்சி முயற்சியை எடுத்துக்கொண்டே இருக்கணும். அதுவும் காலம் உள்ள போதேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சராசரியாக நல்ல ஒழுக்க நெறியில் வாழற மனிதர்கள் வந்து நூற்றி இருபது வயது வரையிலும் வாழலாங்க.
ஏன்னா எங்கள் ஊர்லேயே வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் நாம் வந்து ஒரு சில சாதாரண மனிதர்கள்லாம் பார்த்திங்கன்னா அறுபது எழுபது வயது வரை வாழ்வாங்க. அதுக்கப்புறம் நோய் வந்து இறந்துடுறாங்க. நாம் வந்து ஒழுக்க நெறியை கடைபிடித்து ஐயா சொன்னது போல் அந்த பேரின்ப பெருவாழ்வை வந்து பெறுறதுக்கான முயற்சியை வந்து இருக்கணும். அதற்கான முதல் படி தான் ஜீவகாருண்ய ஒழுக்கம். அப்போது நமது இலக்கு எதுன்னு நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது விஷயம் என்னென்னா, கடவுள் எப்படி சர்வ சுதந்திரமாக இருக்காரோ அதே அவருடைய மொத்த ஆற்றலையும் நாம் வந்து வாங்கணும், அவர்கிட்டேருந்து நாம் பெறணும். அப்போ அதை பெறறதுக்கான வழி எது? அதுதான் ஜீவகாருண்யம். அப்போது இந்த ஜீவகாருண்யம் ஒழுக்கப்படி கடைபிடித்து வாழும்பொழுது நாம் வந்து கடவுளோட அந்த முழு ஆற்றலையும் பெற முடியும். பெற பெற்று இந்த ஆன்ம லாபம்னு சொல்லக்கூடிய ஒப்பற்ற பெரிய இன்ப வாழ்வு வாழ முடியும் என்பது தான் ஐயா வந்து இங்கே வெளிப்படுத்துகிறாங்க. இதன் மூலம் நாம் வந்து வீண் காலம் கழிக்காமல் மற்ற தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாமல் நாம் அந்த பெரிய வாழ்வு அடைவதற்கான முழு கவனத்தையும் வந்து செலுத்தி பெரிய பேரின்ப பெருவாழ்வு அடைகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள்.